இன்றைக்கு விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிக்பாஸ் நிகழ்ச்சி பிரபலமாகி கொண்டு வருகிறது. அதே போல சில சர்ச்சைகளுக்கும் உள்ளாகி வருகிறது. அதன் காரணமாக அதை நடத்தும் கமலஹாசனும் விமர்சனத்திற்கு உள்ளாகி வருகிறார். அவரை நோக்கி சில கேள்விகள் எடுக்கப்படுகின்றன. அந்த கேள்விகளுக்கு அவர் பதிலளிக்கிறார். அந்த பதில்கள் சார்ந்து அவருக்கு கண்டன குரல்கள் எதிரொலிக்கின்றன. இதனால் அவருடைய வீட்டிற்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கும் வரை சென்றுள்ளது. சர்ச்சைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் டிவி ரசிகர்களின் ஆதரவு இந்த நிகழ்ச்சிக்கும் கமலஹாசனுக்கும் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. அதனால் இந்த நிகழ்ச்சியின் டிஆர்பி ரேட் ஒவ்வொரு நாளும் கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது. அதோடு இந்த நிகழ்ச்சியின் நிறைவு நாளில் ஒரு பெரிய விழா நடத்தப் போவதாக செய்திகள் அடிபடுகின்றன. அந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக ரஜினிகாந்த் பங்கேற்பார் என்று கூறப்படுகிறது.